பொதுவாவே இந்த கன்னி ராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா, மாறி மாறி எவ்வளவுதான் உடம்ப வருத்தி உழைச்சாலும் அதுக்கு ஏத்த ஒரு அங்கீகாரம் கிடைக்காத ராசியா பாவம் இவங்க இருக்காங்க. என்னதான் மதிப்பு இல்லாத ஒரு ராசியா இவங்க இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில எவ்வளவோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தாம நாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய தன்னுடைய உறவுகளை காக்கக்கூடிய ஒரு உத்தமமான குணம் கொண்டவங்களா இந்த கன்னிராசிக்காரங்க இருக்காங்க. இப்படிப்பட்ட என் அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம இப்போ தெளிவா பார்க்கலாங்க. உங்க ராசிக்கு சுகஸ்தானத்துல கிரகங்களின் தலைவன் சூரிய பகவானும் புத்திகாரகன் புதன் பகவானும் அசுரகுரு சுக்கிர பகவானும் கூடவே செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்காங்க. அதே போல ரணருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரிக்கலாங்க. பாக்கியஸ்தானத்துல மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல ஞானகாரகன் கேது பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இதுவரைக்கும் இருள் சூழ்ந்து இருந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. இப்படி கிரகநிலைகள் மாறுறதால நமக்கு என்னங்க நடக்கப் போகுது, அதை எப்படி நாம நமக்கு ஏத்த மாதிரி லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரொம்ப ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். உண்மையிலேயே இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில நீங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத பல திடீர் திருப்பங்களை ரொம்ப எளிதாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமா இருக்குங்க. நீங்க மனசுல கனவு கண்ட பல நல்ல விஷயங்கள் இனி ஒவ்வொன்னா நடக்க பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரமா இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பா ஐந்தாவது வீடான பூர்வீக புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு.
ஆறாவது வீடான ரிண ருணஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், ராகு ஆகிய மூன்று கிரகங்களும் இருக்கும்போது எதிரிகளை எப்படி சமாளிக்கிறது, எதை வைத்து யாரை அடித்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான திட்டம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் குரு பகவான் பத்தாவது இடத்தில் வக்ரகதியாற்று இருக்கிறதுனால உங்களை பதவியிலிருந்து துரத்த நினைப்பவர்களை அவங்க பலவீனம் என்னன்னு இடம் கண்டு உங்களால சுலபமா வெல்ல முடியுங்க. இந்த நேரத்துல கன்னிராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் மலை பிரதேசத்துல இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உதாரணமா சபரிமலை ஐயப்பன் கோவில், திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில், திருப்பதி ஏழுமலையான் கோவில், இது போன்ற மலை சார்ந்த கோயிலுக்கு முடிஞ்சப்ப போயிட்டு வாங்க. அங்க போயிட்டு சிவன், முருகன், பெருமாள் அப்படின்னு இவங்க மூணு பேர்ல யாரை வேண்டுமானாலும் நீங்க மனதார வழிபடலாம். அது மட்டும் இல்லாம அறிவுடைய சான்றோர்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு விருந்து வழங்குறது, அவங்களுக்கு விருது கொடுத்து கௌரவிக்கிறது, உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த பழைய வாத்தியார்களை நேர்ல பார்த்து பாராட்டுறது, அதேபோல் படிக்கக்கூடிய ஏழை பிள்ளைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமா மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா செய்யறது, குறிப்பா செவிலியர்களுக்கு, அதாவது நர்ஸுகளுக்கு, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யறது. இது போன்ற உதவிகள் எல்லாம் நீங்க செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நிச்சயமா அடுக்கடுக்கா நடந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் செய்யும்போது கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய அந்த கடும் கோபம் தானா தணியும். உங்களுடைய பெரும் பகைகள் எல்லாமே விலகி ஓடி போயிரும். மலையில இருக்கக்கூடிய சுவாமி, அதாவது அந்த மலை மேல் குடியிருக்கும் இறைவனின் அருள் உங்களை வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்ற போறாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற தேவையில்லாத பிரச்சனைகளை தூக்கி எறிய வைக்க போறாரு. எல்லா கிரகங்களும் ஒன்னு சேர்ந்து உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ண போறாங்க. உங்க வாழ்க்கையில் இனி நல்லதெல்லாம் நடக்கப் போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லோருமே இப்ப தானா உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையில பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இனி அடுக்கடுக்கா நடக்கப் போகுதுங்க.
நிறைய பேர் எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் குழந்தை பாக்கியமே இல்ல, நான் போகாத கோவில் இல்ல, நான் பண்ணாத பரிகாரம் கிடையாது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தினமும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய என் அன்பு கன்னி ராசிக்காரர்களே, கலங்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. அதே போல நான் படிச்சு முடிச்சிட்டேன், ஆனா என் படிப்புக்கேத்த வேலை இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற கன்னிராசி இளைஞர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு சூப்பரான நல்ல வேலை கிடைக்கப் போகுது. உங்களுடைய இல்லத்துல எப்பவும் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய தீராத மனக்கவலைகள் எல்லாம் இப்போ நீங்க போகுது. உங்க மனசுல ஒரு பெரிய தெளிவு பிறக்க போகுது. மொத்தத்துல உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை, தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க ஆசைப்பட்டபடியே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதுதாங்க நடக்கும். சொல்லப்போனா உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவனால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்க. உங்களுக்கு இருந்த பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகப் போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுன்னு. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே சட்டு புட்டுன்னு நடக்கப் போகுதுன்னு. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. உங்களுக்கு புதுசா சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க.
உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் இனி சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு தானா உங்களை தேடி வரப்போகுது. சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது கத்துக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. வீட்ல சுப காரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப் போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. இதனால மன அமைதி கிடைக்குங்க. உறவுகளுக்கு இடையில புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறும்.
உங்களுடைய இத்தனை நாள் பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்துல உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. பொதுவாவே மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நாம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிலுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கா. அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பானவங்க, அனைவரையும் கவரக்கூடிய வசீகரமானவங்க. இவங்க அனைத்து கலைகளிலும் திறமை பெற்றவங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உடையவங்க. எப்போதும் புத்திசாலிகள். யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். கணக்கு வழக்குகள்ல கில்லாடியாகவும் அதே சமயம் நேர்மையானவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே சோம்பேறி இல்ல. இவங்க தங்களுக்குள்ள இருக்கிற அறிவை சரியா வெளிக்கொண்டு வந்தா பெரிய பெரிய உயரங்களை அடையலாம். அடுத்ததா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் பதினைந்தாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதிக்குள்ள ஒன்றாக கூடி கன்னி ராசிக்கு பலவிதமான யோகங்களை தரப்போகுதுங்க. இதனால கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா ஐந்தாம் இடத்துல இந்த கிரகங்கள் இணைவதால் கன்னி ராசிக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். வேலை, சொத்து, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். திருமண தடைகள் விலகும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். குரு வக்கிரம் அடைந்தா கன்னி ராசிக்காரங்களுக்கு வேலை, சொத்து, உடல் நலம், திருமண வாழ்க்கை போன்ற பல விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருந்துச்சு. கடந்த இரண்டு மாதங்கள்ல வேலை இழப்பு, கடன் பிரச்சனை, குடும்பத்தில குழப்பம், நிம்மதியற்ற சூழ்நிலை, இது எல்லாத்தையும் நீங்க சந்திச்சிருக்கலாம். ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதத்துக்குள்ள வேலையில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையின்மை, மனக்குழப்பம் போன்ற பல இன்னல்களை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் இனி காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் நிம்மதி ஆகியவை கன்னி ராசிக்காரங்களுக்கு இனி உண்டாக போகுது. தாய் தந்தையரின் சொத்து பிரச்சனை தீரும். வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல நேரம் நெருங்குகிறது. விசா பிரச்சனை சரியாகும். அங்க குடியுரிமை கிடைக்கும் வாய்ப்பு கூட இருக்கு. அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய உயர்வு கிடைக்கும். கமிஷன், வியாபாரம், ஐடிஐ வேலை, வங்கி வேலை, ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நேரம் ரொம்பவே நன்றாக இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மத்தவங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடிய கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் நடக்கப் போகுதுங்க.
இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். வீண் பிரச்சனையால மனக்குழப்பம் ஏற்படலாம். அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பயணங்கள்ல தடங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதுல தடங்கள் ஏற்படலாம். எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூல் ஆவதலா இருந்த தடை, தாமதம் இனி நீங்க போகுதுங்க. போட்டிகள் சமாளிக்கும் திறமை உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் இனி மாறப்போகுதுங்க. குடும்பத்தில நிம்மதி அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனப்பிரச்சனையெல்லாம் காணாம போயிரும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் போறீங்க.
பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கப் போகுது. பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்டு இனி நடந்துக்க போறாங்க பிள்ளைங்க. பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்கள் உண்டாகலாம். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. யோசிச்சு செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரக்கூடியதா இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமா வெளியூர் செல்ல நேரலாம். பழைய பாக்கிகள் வசூலிப்பதுல நல்ல வேகம் காண போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வேலைக்காக வெளியூர் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி செய்வீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமா பேசுறது நல்லதுங்க. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதுல தடை ஏற்படலாம். அதனால கவனமா படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்கப் போகுதுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்கும். நல்லதல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.